Hello friends, good morning. என்னோட பேர் லக்ஷ்மி. நான் கோயம்புத்தூரில் பேசுகிறேன். இப்போ நான் வந்து 3 நாள் சாஃப்ட் டாய்ஸ் கிளாஸ் போட போகிறேன். சாஃப்ட் டாய்ஸ்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அதில் மெயினாக டெடி பேர்னால் பிடிக்காதவங்களே கிடையாது. அதனால் டெடி பேர் கிளாஸ் தான் 3 நாள் போட போகிறோம். இதில் 2 வெரைட்டி சொல்லித்தர போகிறோம். ஒன்று வந்து டெடி பேர் டாய்ஸு, இன்னொன்று டெடி பேர் பேக்கும் சொல்லித்தர போகிறோம். இப்போ டெடி பேர் பேக்குக்கு பார்த்தீங்கனாலும் டாய்ஸுக்கு பார்த்தீங்கனாலும் அதோட பேட்டர்ன்லாம் உங்கள் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவோம், பிடிஎஃப் அனுப்பிடுவோம். நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜூம் மீட்டிங் ஆன்லைன் கிளாஸ் தான். டைமிங் வந்து ஃபேவரபிள் 2 டைமிங் இருக்குது. மார்னிங் செக்ஷன் ஒன்று இருக்குது, ஆஃப்டர்நூன் செக்ஷன் ஒன்று இருக்குது. இது ரெண்டில் எது வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு 99 ருபீஸ் கொடுத்து இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி இது கிஃப்ட் டாய்ஸாக கொடுக்கலாம், இல்லை இது எப்படி வந்து நம்ம பிஸ்னஸாக பண்ணலாங்கிறதும் உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தரோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த teddy bear making class 4th, 5th, 6th அக்டோபரில் நடக்குது. இதில் ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் நம்ம கீழே கொடுத்துருக்குற அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay friends, take care, bye bye, see you.